ஒரு மில்லி கிராம் தான் ஆளே காலி. டாக்டர் படித்துவிட்டு தீவிரவாதி போட்ட ரசாயன சதி திட்டம். ஓரிரு நாட்களுக்கு முன்னர் குஜராத் பயங்கரவாத எதிர்ப்பு படை சீன மருத்துவம் பட்டம் பெற்ற ஒருவர் உட்பட மூன்று பேரை கைது செய்துள்ளது. இவர்களிடமிருந்து துப்பாக்கிகள், தோட்டாக்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. அத்துடன் நான்கு கிலோ ஆமணக்கு விதையும் போல் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதுதான் மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. காரணம், இதை வைத்து ரேசின் என்ற கொடிய ரசாயன ஆயுதத்தை தயாரிக்க முடியும். இதனை எளிமையாக தயாரிக்க முடியும். வெறும் ஒரு மில்லி கிராம் விஷம் ஆளை கொல்ல போதுமானது. கைது செய்யப்பட்டவர்கள் இதை வைத்து பெரிய பயங்கரவாத தாக்குதலுக்கு திட்டமிட்டிருக்கின்றனர். இதற்காக லக்னோவில் உள்ள ஆர் எஸ் எஸ் அலுவலகம், டெல்லியில் ஆசாத்பூர் உள்ள வேளாண் உற்பத்தி சந்தை குழு மற்றும் அகமதாபாத் நரோடாவில் உள்ள பல சந்தை ஆகியவற்றை நேரில் சென்று ஆய்வு செய்திருக்கின்றனர். இந்த விஷத்தை மிக எளிமையாக தயாரித்து விட முடியும் என்பதை இந்த விஷத்தை கட்டுப்படுத்துவதை சவாலானதாக மாற்றியிருக்கிறது. ரேசின் என்பது ஆமணக்கு விதையிலிருந்து பிரித்தெடுக்கப்படும் ஒரு வகை விஷமாகும். இந்தியா, பிரேசில், சீனா போன்ற நாடுகளில் எண்ணெய் உற்பத்திக்கு ஆமணக்கு பெருமளவில் பயிரிடப்படுகிறது. பொதுவாக ஆமணக்கு விதைகளில் முப்பது முதல் அறுபது சதவீதம் வரை ஆமணக்கு எண்ணெய் இருக்கும். இதன் திடக்கழிவில் எடையில் ஒன்று முதல் ஐந்து சதவீதம் வரை ரேசின் காணப்படும். இந்த தாவரம் பரவலாக கிடைக்கிறது. விதையிலிருந்து விஷத்தை பிரித்தெடுப்பது ரொம்ப கஷ்டமான காரியம் எல்லாம் இல்லை. இருப்பினும் இந்த பொருள் மிகவும் ஆபத்தானது. உணவில் கலந்த ஒரு மில்லிகிராம் கூட உயிரை கொன்றுவிடும். இந்த விஷம் உடலுக்கு போனவுடன் அது செல்களில் உள்ளே ரோபோசோம்களுடன் இணைகிறது. ரோபோசோம்கள் என்பது மரபணு குறியீட்டை படித்து புரதங்களை உற்பத்தி செய்யும் சிறிய கட்டமைப்புகள். விஷம் ரோபோசோம்களுடன் இணைந்தவுடன் அது செல்களில் புரத தொகுப்பை நிறுத்திவிடும். விஷம் எந்த செல்களால் உறிஞ்சப்படுகிறது என்பதை பொறுத்து ஒருவருக்கு பல உறுப்புகள் செயலிழப்பு அல்லது மரணம் கூட ஏற்படலாம்.